Hello guys, welcome to K S Y கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செவன்த் தமிழ் புக்கில் நியூ இயர் லெசன் கொடுத்துருக்காங்க, தேயிலை தோட்ட பாட்டு. ஓகேங்களா? இதோட ஆத்தர் பார்த்தீங்கன்னா முகமது ராவுத்தர். தேயிலை தோட்ட பாட்டு இதோட ஆத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது ராவுத்தர். எப்படி மைண்டில் வச்சுக்கலாம்னா, தேயிலை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராவெல்லாம் இரவெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வேலை செய்கிறாங்க. இப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ தேயிலை தோட்டப்பாட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது ராவுத்தர். இந்த லெசனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வந்து ஆங்கிலேயரில் வந்து இந்தியாவில் இருந்தப்போ எந்த மாதிரி மக்களை வந்து கொடுமைப்படுத்தி இருந்தாங்க, அதே மாதிரி நம்ம நாட்டிலிருந்து இலங்கை அந்தமானுக்கு வந்து நம்மளை வந்து நாடு கடத்தி இருந்தாங்க. ஓகேங்களா? அந்த தேயிலை தோட்டத்துக்காண்டி அதில் வந்து மக்கள் பட்ட கஷ்டத்தை பற்றி அந்த லெசனை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மக்களுக்கு வருமானம் தந்து அவர்களை காப்பாற்றி வந்த கைத்தொழில்களை சிறிது சிறிதாக அழித்தார்கள். இப்போ எதை வந்து அழிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கைத்தொழில்களை. இதில் ஒன் மார்க் பின்னாடி இருக்குது. எந்த நாட்டுக்கு வந்து தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு அனுப்பியிருக்காங்கன்னா இலங்கை, அந்தமான். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி, ஒழுக்கம், நாகரிகம் இதெல்லாம் இல்லாதது தான். அப்போ இதுக்கப்புறமாவது உங்கள் குழந்தைகளுக்கு வந்து உயர்வான கல்வி வந்து சொல்லி கொடுங்க அப்படின்னு இந்த லெசனில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட சொல்லும் பொருளும் பாருங்கள். ராஜரீகம் ஆட்சி முறை, ரட்சித்து காப்பாற்றி, பிராணி விலங்கு, பாக்கி கடன், அருஞ்சேகரம் அரிய சேமிப்பு, தயவு இரக்கம், லங்கை தீவு இலங்கை, கட்டுப்பாடு உறுதி. நூல்வெளி பாருங்க. மக்கள் இயல்பாக தங்கள் வாழ்வில் ஏற்படும் தாக்கங்களை பாடல்கள், கதைப்பாடல்கள் உள்ளிட்ட இலக்கிய வடிவங்களில் வெளிப்படுத்துகின்றனர். இவ்வெளிப்பாடுகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை சிறு சிறு நூல்களாக வெளிப்பட்டன. வெகுஜன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள் என்று இந்நூல்கள் பலவாறாக அழைக்கப்பட்டன. அடுத்து பாரத மக்களின் பரிதாப சிந்து என்ற தேயிலை தோட்ட பாட்டு என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நூலை எப்படி மைண்டில் வச்சுக்கலாம்னா, நம்ம முன்னோர்கள் வந்து வெகுஜன மக்கள் வந்து அவங்க வாழ்க்கையே என்னது ஒரு முச்சந்தில் நின்று கஷ்டப்பட்டாங்க.
அப்போ குஜ்லினா ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் பெரிய எழுத்து புத்தகங்கள் பார்த்திங்கன்னா அவங்க பட்ட கஷ்டங்களை நம்ம பெரிய புத்தகத்தில் எழுதி வைக்கணும், அப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. வெகுஜன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜ்லி நூல்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேயிலை தோட்டப்பாட்டு இருக்குல்லங்க, ராவுத்தர் எழுதியிருக்காருல்ல, அவரோட நூல்கள் தான். சரிங்களா? பாரத மக்களின் பரிதாப சிந்து அப்படிங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டப்பாட்டு அப்படிங்கிற நூலிருந்து ஒரு பதிவு கொடுத்துருக்காங்க. அடுத்தது புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். மக்களுக்கு வருமானம் கொடுத்து அவர்களை காப்பாற்றியது சிக்கனம். முற்காலத்தில் இந்திய மக்கள் துன்பப்பட்டதற்கு காரணம் டேஸ் இல்லாமை, கல்வி. நாடெங்கும், நாடு கூட்டல் எங்கும். குறை கூட்டல் எனவே, குறை எனவே.